தமிழகத்தில் ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னரே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் பயன்பாட்டில் இருந்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக வளாகத்தில் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை மாற்றி அமைக்கும் இந்த நூலை முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். அதனை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வை தொடர்ந்து கீழடி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் திறந்தவெளி கண்காட்சி தொடக்கம், கீழடி இணையதள தொடக்க விழா நடைபெற்றது. விழாவில் அமைச்சர்கள் மற்றும் அரசு துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மாமன்னர் ராஜேந்திர சோழனால்
நிகழ்ச்சியில் பேசிய ஸ்டாலின், தமிழ்நாடு தொல்லியல் துறை சேகரித்த ஆய்வின் அடிப்படையில் அவற்றின் மாதிரிகள் புனே, அகமதாபாத் மற்றும் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள பகுப்பாய்வு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டது.
சோழனின் படைப்பரவானது கங்கை பகுதி வரை வெற்றி கொண்டதால் கடல் அதிகரித்து மீட்டர் பரப்பளவில் இருபத்தி இரண்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில்
அதில் ஒரே மாதிரியான முடிவுகள் வந்திருப்பதை அறிவிப்பதில் பெருமை அடைவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். அதாவது, பண்டைய தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னரே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் இருந்துள்ளதை ஆய்வு முடிவுகள் தெரிவிப்பதாகவும் அதற்கான ஆய்வறிக்கை உள்ளதாகவும் பெருமிதத்துடன் கூறினார்.
தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு. தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்போ கிடைச்சிருக்க கத்திரிக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில் கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சிலேயே தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ.